Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்டியான லேயர் சப்பாத்தி எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சப்பாத்தி வந்து ரொம்ப நேரத்துக்கு அப்படியே அந்த சாஃப்ட்னஸோட இருக்கும். உள்ளேயும் நிறைய லேயர்ஸ் லேயர்ஸாக இருக்கும். இதை வந்து நம்ம இன்னைக்கு ஸ்கொயர் ஷேப்பில் தான் பண்ணியிருக்கோம். ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் பண்ணுவாங்க இல்லை, அதே ஒரு ஸ்ட்ரக்சரில் அதே மாடலில் தான் பண்ணியிருக்கேன். இந்த மாவும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அரைச்சி எடுத்த மாவு தான். எந்த மாவில் வேணால் நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி எடுக்கலாம். இதே மாதிரி நல்லா சாஃப்டாக வரும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிருங்க. அப்போதான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த சாஃப்டான லேயர் சப்பாத்தி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதுக்காக ஒரு பவுல் எடுத்துட்டு இதில் சரியா 3 கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இது வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு. நீங்கள் வந்து ஆசீர்வாத் எந்த கோதுமை பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் கடையில் வாங்கினதும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து கோதுமை மாவு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேருங்க. நார்மலான வெஜிடபிள் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த எண்ணெயும் உப்பும் பார்த்தீங்கன்னா மாவோட எல்லா பக்கமும் நல்லா படணும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து நம்ம வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுப்போம்ல, அதே ஒரு பக்குவத்துக்கு தான் பிசைஞ்சு எடுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. ஒரேடியாவாக நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா லூஸ் ஆயிடக்கூடாது மாவு. அதே மாதிரி ரொம்பவும் கட்டியாயிடக்கூடாது. கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வரணும். 3 கப்பு மாவுக்கு பார்த்தீங்கன்னா சரியா ஒரு 1லேருந்து 1.5 கப் அளவு தண்ணி நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். எந்த கப்பாக இருந்தாலும் ஒரே மெஷர்மெண்ட் தான் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, மாவு வந்து ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை இப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம ஊற விட்டுடலாம். இப்போ 10 நிமிஷம் கழிச்சு நான் எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டா இருக்கு மாவு. இப்போ இதை லேசாக இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு ஒரு ஒரு பால்ஸாக நான் எடுத்துக்க போறேன். இந்த லேயர் சப்பாத்திக்கு பார்த்தீங்கன்னா பால் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ எனக்கு மொத்தமாக இவ்வளோ மாவில் பார்த்தீங்கன்னா 7 சப்பாத்தி உருண்டைகள் கிடச்சிருக்கு. இப்போ இதில் ஒன்றுத்தை மட்டும் நம்ம கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக மாவு தூவிட்டு நல்லா வந்து தேய்ச்சி எடுக்க போகிறோம். நம்ம சப்பாத்தி எல்லாம் தேய்ப்போம்ல, அதே மெத்தட் தான். நல்லா வந்து தேய்ச்சி எடுங்க. உங்களால் எந்த அளவுக்கு தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஷேப்பில் தான் இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, நல்லா வந்து நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம ஆயில் சேர்க்க போகிறோம். மேலோட்டமாக கொஞ்சமாக ஆயில் சேருங்க. அதுக்காக தேங்காய் எண்ணெய் எல்லாம் சேர்த்துட வேண்டாம். நார்மலான வெஜிடபிள் ஆயில் மட்டும் சேருங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெய் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக மாவு தூவிடுங்க. கோதுமை மாவு தான் தூவிட்டு இந்த மாதிரி லேயராக நம்ம மடித்து எடுக்கணும். உள்ள 2 பக்கமாக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே 2 பக்கமாக மடிக்கணும். இந்த மாதிரி மடித்து எடுத்துட்டு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு நல்ல லேயர்ஸ் தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
இப்போ இதை வந்து நல்லா தின்னா தேய்ச்சி எடுக்கணும். சப்பாத்தி எந்த அளவுக்கு நம்ம தின்னா தேய்ச்சி எடுப்போமோ அதே அளவுக்கு நல்லா தின்னா தேய்ச்சி எடுங்க. பாருங்க, சூப்பராக தேய்ச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே தோசை தவால போட்டு இப்போ சுட்டு எடுக்க போகிறோம். இப்போ போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே ஒரு பக்கம் நல்லா வேக விடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா மேலே நல்லா உப்பி வர ஆரம்பிக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக பொங்கி வருதுன்னு. உள்ளே இருக்கக்கூடிய அந்த லேயர்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பிரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம திருப்பி போட்டுட்டு மறுபக்கமும் நல்லா வேக வச்சிடலாம். இந்த டைம்ல கொஞ்சமாக தேவைப்பட்ட ஆயில் சேருங்க. ஆயில் சேர்த்து நீங்கள் நல்லா பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம சூப்பராக வெளியே எடுத்துடலாம். இப்போ அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டான சப்பாத்தின்னு கூட சொல்லலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ லேயர்ஸ் இருக்கும். எல்லாருமே இது ரெஸ்டாரண்ட்லேருந்து வாங்கினதா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.